நான் பல்பு
பிடிச்சிக்கோ.
ஐயா சொல்லுங்க.
தெய்வ வடிவம் நெஞ்சில் வஞ்சமில்லா நெஞ்சம் அல்லனை இல்லாமல் அன்பர் என்பவருக்கே.
பார்வதி பதகே.
ஹரஹர மகாதேவா.
யாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பக்த கோடிகளே, பகவான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா அருள் புரிகிறார். ஒவ்வொரு திருத்தலத்துல நம்ம தரிசனம் பண்ணும்போது ஒவ்வொரு திருப்பெருமை நமக்கு கிடைக்கிறது. அப்படி பார்க்குறப்ப இந்த திருக்கடைமுடி ஆலயம் மிகவும் விசேஷமானது. ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். காவேரி உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து கர்நாடகாவில் உற்பத்தி ஆகின்ற காவேரி இந்த ஊர்ல தான் கடைசியா முடியுது. அதனால தமிழ்ல கடைமுடிநாதர், சான்ஸ்கிரிட்ல அந்தி சம்ரக்ஷணேஸ்வரர்.
காவேரி
அந்தினா மாலை முடிவு பொழுது, ஒரு நாளுடைய முடிவு அந்தி, கடைசி நாளும் முடிவு.
சிவ சிவ
தீராத கஷ்டங்களும் இந்த இடத்துக்கு வந்தா கடைமுடிநாதர் கடைசியா முடிச்சு வச்சிடறார்.
சிவ சிவ சிவ
இந்த திருத்தலத்துல அந்த அளவுக்கு பெருமை. இந்த கடைசியா முடிகிற காவேரி இந்த ஊர்ல தான் மேற்கு முகமா திரும்பி உத்தரவாகினியா மாறுது. உத்தரவாகினினா கங்கா, காசி, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, துங்கபுத்ரா அனைத்து நதியும் சேரக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் உத்தரவாகினின்னு அந்த பெருமை அந்த இடத்துக்கு கிடைக்குது. அந்த இடத்த சுவானம் பண்ணிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணா காசிக்கு போயிட்டு அளவுக்கு ஒரு பெருமை. அந்த மேற்கு திரும்புற இடத்துல எல்லா கோயில்களுமே மகான்கள் பூஜை பண்ணினதுல மகான்கள் பூஜை பண்ண கோயில்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும். அந்த காவேரி மேற்க திரும்புற இடத்துல கண்வரிஷி மகான் காலையில சுவாமி பூஜை பண்ணி சாயந்தரம் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதனால சுவாமிக்கு அந்தி சம்ரக்ஷணேஸ்வரர். இங்கே சாயந்தரம் ரொம்ப விசேஷமானது. இந்த சாயந்தர தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
சிவ சிவ சிவ
மேற்கு பார்த்த சன்னதி சாயந்தர சூரிய பூஜை. பஞ்ச வில்வத்தால கோயிலில் அர்ச்சனை பண்ணலாம். அதுல ஒண்ணு கிழுவை. கிழுவை ஊர் தான் கீழையூரா மாறினது ஐதீகம். தலவிருட்சத்திலே இந்த ஊர் அமைஞ்சிருக்கு, ரொம்ப விசேஷமானது. அதோட இல்லாம காவேரிக்கு முழு பெருமை இங்கே தான் கிடைக்குது. வளநகர் கடைமுடி காவேரியே கிடைக்குது.
அதான் மனுஷனா பிறந்தா வாழ்வதற்கு பதினாறு செல்வங்கள் வேணும். மார்க்கண்டேயருக்கு திருக்கடையூர்ல பதினாறு வயசு தான் கிடைச்சது. இந்த கடமுடிநாதர் திருத்தலத்துக்கு வரும்போது நமக்கு பதினாறு விதமான செல்வங்கள் கிடைக்கிறது. சுவாமியினுடைய மேனி பதினாறு சோடசம் சாலிகிராமம். சாலிகிராமங்கிறது மலையிலேருந்து ஜலத்திலேருந்து வரக்கல். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்கே தரிசனம் பண்ணும்போது நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்குது. அம்பாள் பேர் அபிராமி. மாங்கல்ய தோஷம் புத்திர தோஷம் தீங்கக்கூடிய இடம். அந்த ரொம்ப விசேஷமான ஸ்தலம். தாங்களுடைய சிப்பந்திகள் வர உதவிடும். அதோடு இல்லாமல் தாங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும். சகல விதமான பிரார்த்தனை பண்ணி சுவாமிக்கு திவார்த்தனை பண்ணுறோம். எல்லாரும் வாங்கிக்கணும். சர்வாபிஷ்டாய வலப்பிரசாத்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் அபிராமி அன்னை உடனமர் அருள்மிகு கடைமுடிநாதப் பெருமான் மலரடிகள். திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.